பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் DTCP அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
தமிழ்நாடு யாதவ மகாசபா சார்பில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் 267வது குருபூஜை விழா தமிழ்நாடு யாதவ மகாசபா சார்பில் யாதவர் மகாசபா மாநில தலைவர் நாசே ராஜேந்திரன் வழிகாட்டுதலின் பேரில் மாவட்ட தலைவர் சக்திவேல், செயலாளர் நாதன், பொருளாளர் ரமேஷ், VPS Pandian ஆகியோர் தலைமையில் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் அழகு முத்துக்கோனின் 267வது குருபூஜை மாநகராட்சி அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு பட்டாசு மேளதாளத்துடன் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க. செல்வராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் டாக்டர் அழகேந்திரன், பாண்டீஸ்வரன், ரத்னகுமார், ராஜா கண்ணு மற்றும் நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.